குடியிருப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகள் கொட்டும் மழையில் களமிறங்கிய முன்னாள் அமைச்சர். குடியிருப்புகளை அகற்ற நடவடிக்கை. கொட்டும் மழையில் அதிகாரிகளுடன் முன்னாள் அமைச்சர் வாக்குவாதம். மதுரவாயல் அடையாளம் பட்டு பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பின் முன்பகுதி ஆக்கிரமிப்பை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் கொட்டும் மழையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சென்னை மதுரவாயல் அடுத்த அடையாளம் பட்டி பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள இந்த அடுக்குமாடி கட்டிடத்தில் நுழைவு வாயில், காம்பவுண்ட் சுவர் மற்றும் வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. ஊராட்சிக்கு சொந்தமான இடத்தில் இந்த வளைவு அமைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து இன்று பூந்தமல்லி வட்டாட்சியர் கோவிந்தராஜ் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அடுக்குமாடி குடியிருப்பின் முன்பகுதி ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த குடியிருப்பு வாசிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குடியிருப்பு வாசிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் அடுக்குமாடி குடியிருப்பின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வளைவுகளை பத்து நாட்களுக்குள் தாமாக எடுத்து விடுவதாகவும் உள்ளே செல்லக்கூடிய சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி கொடுத்து விடுவதாகவும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் தெரிவித்ததை அடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். ஆக்கிரமிப்பை அகற்ற வருவாய்த்துறை மற்றும் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்ட நிலையில் கொட்டும் மழையில் நடந்த வாக்குவாதத்தால் பரபரப்பான சூழல் உருவானது.
நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஆர்ச் வந்துடுச்சு. இதை அந்த ஆர்ச் பார்த்து தான் நாங்கள்லாம் வீடு வாங்கினதே. நிறைய பேர் வீடு வாங்கினதே இந்த ஆர்ச் பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இந்த ஆர்ச்சு தான் எங்களோட அழகான பிளேஸே. நீங்கள் எல்லாருக்குமே வந்து லேண்ட்மார்க்கே இதுதான். அப்புறம் வேற என்ன? அடையாளம் பட்டு அடையாளம் பட்டு வானகரம்ல இருக்குது. நானூற்றம்பது ஃபேமிலி இருக்காங்க. நானூற்றம்பது வீடு இருக்குது. ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு ரெண்டு இது இருக்குது. ரெண்டு ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு வந்து பஞ்சாயத்து எங்களுக்கு டொனேட் பண்ணுது.
ஆ எதுக்காக எடுக்க வந்துருக்காங்க அதிகாரிகள்?
அது விஎன்ஆர் வந்து அவங்க சாரி கட் கட் பண்ணி அந்த இன்னொரு தனியார் பில்டர் வந்து அதை எடுக்கணும்னு இது பண்ணுறாங்க.
ம், சொல்லுங்க சொல்லுங்க. ம்.
அவங்களுக்கு வந்து நாங்கள் பா பாதுகாப்புக்காக பெரிய வண்டி எதுவும் அலோவ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதுனால அந்த ஆர்ச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு மாற்று வழி இருக்காக்கா?
நிறைய பின்னாடி ஒரு வழி இருக்குது. அந்த வழியை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க.
ரெண்டு வழி இருக்குதாம்.
ரெண்டு வழி இருக்குது. அந்த வழியை வச்சு கட்டிக்கோங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த வழியில் நீங்கள் வெஹிக்கிள் இது பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் அதுக்கப்புறம் பில்டிங் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் தரோம் தான் சொல்கிறோம். நாங்கள் தரோம்னு சொல்லலை. ஹெவி வெஹிக்கிள் வந்ததுனாக்கா அந்த வண்டியில் யார் வராங்கன்னு தெரியாது. குழந்தைங்களை யாராவது எடுத்துகிட்டு போனால் கூட தெரியாது. குழந்தைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எவ்வளோவோ ப்ராப்ளம் நடக்குது. குழந்தை குழந்தைங்க வந்து இப்போ என்னென்னமோ நிறைய அராஜகம் நடக்குது.
பின்னாடி சவுக்கு தோப்பெல்லாம் இருக்குது.
குழந்தைங்க தான் நாங்கள் மெயினாக பார்க்குறது. குழந்தைங்க பெரியவங்க நடந்து போயிட்டு வர்றது. இதுக்கு அடியில் நிறைய வந்து Lines, power lines, pipes எல்லாம் போகுது. ஹெவி வெஹிக்கிள் வந்து அது எல்லாமே ஸ்பாயில் ஆகும். இது பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா நாங்கள் தான் வந்து இந்த ரோடு போட்டு லைட் போட்டு செடி வச்சு அவ்வளோ மெயின்டைன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். இதை குழந்தைங்களுக்கு நாளைக்கு யாராவது ஒரு குழந்தைய காணும்னா, குழந்தை இல்லை அப்படின்னா அப்போ என்ன செய்ய முடியும்? குழந்தைங்க வரத்துக்கு அந்த ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம சால்வ் பண்ணணும் இல்லையா? நாங்கள் அதுக்கப்புறம் தரோன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதிகாரி இப்போ என்னக்கா சொல்கிறாங்க? அதிகாரிங்க இப்போ என்ன சொல்கிறாங்க?
அதிகாரிகள் பத்து நாள் லெட்டர் கொடுத்துருக்கோம், பத்து நாள் இது கொடுத்துருக்காங்க. பத்து நாள் கழித்து அதுக்குள்ளே பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு பண்ணணும்.
போதும் போதும்.
ஆனால் அந்த அவங்களோட மார்க்குக்கு பின்னாடி தான் இருக்குது. அவங்களோட அவங்க சொல்கிற இதில் இல்லை எங்கள் பில்லர்.
போ, போ.
இங்கே அடையாளம் பட்டது ஸ்கை சிட்டி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் நாங்கெல்லாம். இங்கே டோட்டலாக வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு வீடுகள் இருக்குது. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வசிக்கிறோம் இங்கே. ஆனால் நாங்கள் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது. நாங்கள் வரும்போதே இந்த ஆர்ச்சு, இந்த ரோடு இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து நல்ல என்விரான்மெண்டெல்லாம் நல்லா இருக்குன்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு தெரியாது இது வந்து பில்டர் வந்து அவங்க பஞ்சாயத்துக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் இந்த பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. இது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சேஃப்டி எல்லாம் இருக்குது, பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது பப்ளிக் ரோடு ஆச்சுன்னா எங்கள் சேஃப்டி வந்து ப்ராப்ளம் வந்துடும்.
அதிகாரிங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? அதிகாரிங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க?
அதிகாரிங்க வந்து அவங்க வந்து பின்னாடி அவங்க டெவலப் பண்ணுறதுனால இந்த ரோடை காட்டி அவங்க வந்து வித்துடணும்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த பக்கம் ரோடு இருக்குது, ஆனால் அது வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு என்னன்னா நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் மெயின்டெனன்ஸ் கட்டியிருக்கோம். இத்தனை வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்க இன்னைக்கு வந்துட்டு இதை வந்து பப்ளிக் ரோடாக யூஸ் பண்ணி அவங்களுக்கு இது ஆமாம் இதெல்லாம் எங்கள் பில்டரை வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்டு போனது.
இது எல்லாம் நீங்கள் போட்ட ரோடு தான், கவர்மெண்ட் சார்பில் எதுவுமே போடல, கவர்மெண்ட் எதுவுமே போடல.
கவர்மெண்ட்டு ஒரு பைசா வந்து கவர்மெண்ட் இதுக்கு வந்து செலவு பண்ண கிடையாது. இப்போ வந்து அவங்க திடீர்னு இது வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம், இது வந்து பப்ளிக் ரோடுன்றாங்க. ஆனால் மேப் படி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ரோடு வந்து கண்டினியூ ஆகலை. அவங்களுக்கு ரோடு இருக்குது, இங்கே ரோடு இருக்குது, இது வந்து சேர்ந்தாப்புல இல்லை.
உங்களுக்கு மட்டும்தான் இங்கே ரோடு.
ஆமாம், அது வந்து குரூப் டெவலப்மெண்ட்டுக்காக இது வந்து டொனேட் பண்ணுறேன்னு பப் பில்டர் வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் டெவலப்மெண்ட்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டு பேர் இருக்கும். இங்கே எங்களுக்கு ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து காமனாக தான் இருக்கும். அந்த பக்கம் இருக்கவங்களும் இங்கே யூஸ் பண்ணுவாங்க, இங்கே இருக்கவங்களும் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்க வந்து நிறைய விளையாடுவாங்க, பெரியவங்களாம் வாக்கிங் எல்லாம் போவாங்க. நைட்லலாம் எந்த அளவுக்கு வந்து பப்ளிக் ரோடு ஆச்சுன்னா சேஃப்டி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம்
இன்னைக்கு வந்து அதிகாரிங்க என்னக்கா பண்ணாங்க? வண்டிலாம் எடுத்து வந்து
இன்னைக்கு அதிகாரிங்க இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க. அவங்க விஎன்ஆர்லேருந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து எப்படி முடிப்பாங்கன்றது தெரில.
இல்ல, மேலே இடத்து போய் எங்களுக்கு ஒரு
உங்க பேருக்கா?
என் பேர் கிரிஜா.
மேலே.